அண்ணன் தம்பி சண்டை, எல்லாம் ஆசை இச்ச. அவிய நல்லா ஆயிட்டாவ, நான் நல்லா வேலை, அந்த ஆசை அவிய நல்லா ஆனது ஈழுக்கு பிடிக்கல. யாருக்கு பிடிக்கல? இதெல்லாம் அவயவங்களிலே. சொந்த சகோதரன் நல்லா ஆயிட்டாவ, நான் இந்த கஷ்டப்படுறேன், அதனால எனக்கு இந்த சொத்து வேணாம், நீ நீதி கேட்டாவது அம்படையும் எழுதி தந்துடணும். பெற்றோர் வந்து நல்லா இருக்க அவங்கள கஷ்டப்படுறாங்களோ கரெக்டாக வீதிச்சு கொடுக்கணும். ஒரு அப்பனுக்கு ரெண்டு பிள்ளை ஆண்டவர் ஓமையா சொன்னார். அதில் இளையவன் எல்லா சொத்தையும் வேண்டி பறக்கிட்டு போனான், தூர தேசம் போய் எல்லாம் தொலைச்சிட்டான். ஆனால் அப்பனிட்ட கேட்கும்போது அவர் ஒரு பிரச்சனை இல்லாமல் எல்லாம் எழுதி கொடுத்துட்டார். அவனுக்குள்ளது அவனுக்கு. அவன் குடிச்சானா குடிச்சே அழிச்சு சாவு போ. நாளை அங்கே குடிச்சாம நல்லா வாழியவன் அவன் என் சொத்தை எடுத்தானே நீ பொண்ணு கட்டி உன் பிள்ளைய சொல்லக்கூடாது. நாளை அதுகளுக்குள்ள பகை வரக்கூடாது. நியாயமா நீதியா பிள்ளைகளுக்குள்ள சொத்தை சரியா எழுதி கொடுக்கணும் பெற்றோர். அதுதான் நீதி. அவிய குடிச்சாலும் அழிச்சாலும் யாருக்கு கொடுத்தாலும் அது அவிய பாடு. அவிய ரத்த பழி அவங்க மேலதான் வளம். ஆமே. அவங்க அவங்களுக்கு உள்ளதை வச்சு வாழ தெரியணும். ஏசாயா பாருங்க, ஒரு பயத்தங்குழுக்காக சொத்தை எழுதி யாரு கொடுத்தான்? யாக்கோபு கொடுத்தான். அவன் சீர்கட்டவன், சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்தான். அவன் அழுது கூட ரெண்டாவது அவனுக்கு கிடைக்கலன்னு இருக்கு. அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவனவனுக்கு உள்ளது அவனவனுக்கு. நாளை கல்யாணம் பண்ணி பிள்ளைய பிறந்த பிறகு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பா பாருங்க, அந்த சொத்து நமக்குள்ளதாக அம்முடைய எழுதி அவிய ஏமாத்தி வேண்டி போட்டாவ. ஒண்ணுக்கு ஒன்று பகை, ஒண்ணுக்கு ஒன்று அண்ணன் தம்பி சண்டை, பிரச்சனை இல்லாம பெற்றோர் பிள்ளைகளை நடத்தணும். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?